அது வரலாறு பேசினா தானே நிறைய பேர் அது தமிழனா இல்லையான்னு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னு பாசிட்டிவ். ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கு அதான் இது வந்து குலத்தின் அடிப்படையில் வர சாதி வந்து குலத்தை அடிப்படையாக கொண்டது, வந்து தொழிலை அடிப்படையாக கொண்டதில்லை.
ம்.
வந்து உங்களுக்கு குணம் இல்லை, குருகுல கல்வி அடிப்படையாக கொண்டதில்லை. இது வந்து அவங்க பாரம்பரியமாக ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பான். அந்த குடும்பம் குடும்பத்தினுடைய பெயர் தான் சாதின்றது அவங்க குடும்ப பெயர், அது சமூக பெயர் இல்லை. குடும்பத்தை அடையாளப்படுத்துறதுக்கு வேணால் அது பயன்படும், ஆனால் அதை நிறுவ முடியாது. அதை நீங்கள் சொல்லிக்க தான் முடியும். ஆனால் தமிழ் அப்படின்றதுக்குள்ளே அது கரைஞ்சிரும். அங்கே தமிழுக்கு வரும்போது நீங்கள் அறவோராக சொல்லப்படுவீங்க. அப்போ இந்த பெருமையும் தேவைப்படாது. அந்த வேலையை செய்கிறதுக்கு வேற ஒருத்தன் வந்துடுவான், அந்த பேரில் அவன் அதை பெற்றுட்டு போயிடுவான். இப்போ நான் பறையர்னா தர்மத்தை ஒருத்தன் பரப்புகிறான் அப்படின்னு சொன்னால் அவனை நான் பறையனா ஏற்றுப்பேன். பறையன் என் சாதி பேர் கிடையாது. இப்போ யாரையும் நான் பறையனா சாதியாக நான் பார்க்கறதில்ல, அந்த புரிதல் எனக்கு இருக்குது. அப்போ சாதியை நான் பறையர்னு சொல்கிறேன், ஆனால் பறையர்னா என்னன்னு புரிதலோடு இருக்கான். அவன் நானும் பறையன் தான் சொன்னால் நான் ஒத்துக்க மாட்டேன். அவன் ஒரு அடிமை. அறத்தை பரப்புறவனுக்கு பேர் தான் பறையன். அடிமை எப்படி நான் பறையன்னு ஏற்றுப்பேன்? அதனால் அவன் ஜீன் அது கிடையாது. அப்போ இங்கே மரபு தான் தீர் மரபணு தான் தீர்மானிக்கும். ஒரு மரபணு தான் ஒரு உயிரை அணுவை எடுத்து இது தவளையோட தான் மனுஷனோடதையா இல்லை விலங்கோடதா பறவையோடதான்னு அதை பார்த்தா அந்த மரபணு தான் தீர்மானிக்கும் அந்த செயல்பாடு. அவன் அரசனா சத்திரியனா வைசியனா அந்தனா பறையனான்றதை அவன் மரபணு தான் தீர்மா அவன் செயல்பாடு தான் தீர்மானிக்கும். அது சொல்லிக்கிறதாலலாம் தீர்மானிக்கும். அப்படி பிறந்தேன்னு சொன்னால் அதை ஒத்துக்க முடியாது.